ஜிம்மில் பிகினர்ஸ் பண்ணுற பொதுவான மிஸ்டேக்ஸ் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு விதமான மைண்டு சைக்காலஜிக்கலான ஒரு கேமுங்க. எப்படின்னா, தான் பண்ணுறது தான் சரின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கவங்க கூட ஒரு சீனியர்ஸ்டையோ இல்லை நம்ம சேனல் மாதிரியான ஒரு வெரிஃபைடு சேனலில் கூட பார்க்க மாட்டாங்க. அதில் குறிப்பாக ப்ரீத்திங், அந்த ப்ரீத்திங் நாலேஜே இல்லாமல் பண்ணுறது தான் பெரிய காமெடியான விஷயமா இருக்கும். ஸோ பொதுவாக ஜிம்மில் நீங்கள் எந்த வெயிட்டை தூக்குனாலும் மேலே தூக்கும்போது மூச்சு இழுத்துக்குங்க. டாப்பில் வந்தோடனே ரிலீஸ் பண்ணிடுங்க. இப்போ ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ கீழே வரும்போது மூச்சு இழுத்துக்குங்க, உள்ளே இழுத்துக்குங்க. தம் கட்டுறது வேறு, உள்ளே இழுக்கிறது வேறு. இப்போ ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணிட்டு தூக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஜிம்மில் நின்றுட்டு பண்ணுற எல்லா பொசிஷனும் இதுதான். உங்கள் ஷோல்டர் அளவில் லேசாக வி ஷேப்பில் நிப்பாட்டிக்கிட்டு நீங்கள் ஹைட்டோ வெயிட்டோ குட்டையோ நெட்டையோ இந்த உங்கள் ஷோல்டர் அளவு என்னவோ அந்த பொசிஷனில் நில்லுங்க. இதுலேருந்து மாற்றாதீங்க. இது ரொம்ப வைடாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப நேரம் வச்சு குட்டி சின்னதாகவும் வைக்கக்கூடாது. இதுலேருந்து நீங்கள் பைசப்ஸுக்கு, ஷோல்டருக்கு, ஃப்ரண்ட் ரைஸு, லேட்ரல் ரைஸு, நீங்கள் எது ஸ்குவாடு, டெட் லிஃப்ட்டு எது பண்ணாலும் இதுதான். இதுலேருந்து எந்த மாற்றமும் இல்லை. இன்னொரு மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, ஹெவி வெயிட்டு தூக்குறது. உங்கள் ஊரில் உங்கள் ஏரியாவில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் ஜிம்மில் இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் மசிலை நீங்கள் பனிஷ் பண்ணுறீங்க. ஸோ லைட் வெயிட்லேருந்து ஆரம்பிங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பிகினர்ஸ்க்கு, அதை ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலில் போயிட்டு பாருங்கள். பிகினர்ஸ் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும்னு ஒரு ரொட்டீன் போட்டிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஸ்குவாடு இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ரொம்ப சென்சிட்டிவான ஒர்க் அவுட்னா ஸ்குவாடு, டெட் லிஃப்ட் தாங்க. அதை உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க. அதனால் பக்க விளைவுகள், சைட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஃப்யூச்சரே போனாலும் போயிடும். அந்த அவேர்னஸ் இல்லாமல், கைடன்ஸ் இல்லாமல், பக்கத்தில் மாஸ்டர் இல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு செய்யாதீங்க. அதே மாதிரி இடுப்புக்கு மேலே பண்ணுற எல்லா ஒர்க் அவுட்டுமே 50 செகண்ட் தான் ரெஸ்ட் எடுக்கணும். இடுப்புக்கு கீழே பண்ணுற எல்லா எக்ஸசைஸும் ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க. ஜிம்முக்குள்ளே வந்து அதுக்கு மேலே பேசாதீங்க. வாய்க்கு ஜிப்பை போட்டு மூடிடுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் உள்ளே பேசுறதுக்கு நம்ம இங்கே வரவே கிடையாது. வாயில் ஜிப்பை போட்டு மூடிடுங்க. நீங்கள் இங்கே வந்து பேசுறதுக்கு தான் வர்றேன், ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வரேன்னா சாரிங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க, உங்கள் பணத்தை வீணடிக்கிறீங்க. அதை விட முக்கியமாக எக்ஸசைஸ் பண்ணால் ப்ராப்பராக சாப்பிடுங்க. ஸோ நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப best of luck. Thank you.